இல்ல, விஜயகாந்த் வந்து நான் நான் சினிமாவுக்கு வந்த புதுசு. அப்பதான் நான் சின்ன சின்ன கேரக்டர் நானும் அப்பாவும் ஒரு ஒரு கம்பெனிக்காக போயிட்டு சான்ஸ் கேட்டுட்டு இருந்தோம். ரொம்ப எங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில தான் அப்போல்லாம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்போ எங்கள் அப்பா கூட்டிகிட்டு ஒரு ஒரு கம்பெனிக்காக போயிட்டு இருப்பார் சான்ஸ் கேட்கறதுக்கு. நாங்கள் ஒரு அப்போல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம்.
ஓ! ஓ!
இப்போனா வாட்ஸ்அப்பில் டக்குன்னு அனுப்பிடுறோம்ல.
இப்பலாம் ப்ரொஃபைல் ஆமா.
அப்போ ஒரு பத்து ஃபோட்டோ கையில் எடுத்துக்கிட்டு ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோ எடுத்து அதை கையில் பத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் அலைவோம். அப்படி போயிட்டு வரும்போது தான் விஜயகாந்தோட ஆஃபீஸ் பாண்டி பஜாரில் இருந்துச்சு.
ம், ம், ம்.
அப்போது நானும் அப்பாவும் அங்கே தான் போய் சாப்பிடுவோம். அங்கே சமையல்கார் வந்து எங்கள் ஊர்க்காரர், எங்கள் காரைக்குடிக்காரர் தான் அங்கே சமையல் பண்ணுறவர்.
அப்படிங்களா?
அங்கே தான் போய் சினிமா சான்ஸ் எல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு நேராக பாண்டி பஜாரில் போய் அங்கே அவரோட ஆஃபீஸில் தான் சாப்பிடுவோம். அது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரில. பாண்டி பஜாரில் தான் அவரோட ஆஃபீஸ் முதல்ல.
ஆமா. ராவுத்தர் அவரும் ஒண்ணா இருப்பாங்க.
ஆ ஆமாம்.
அவங்க எ- எவ்ரி சண்டே வந்து சாப்பாடு போட்டுட்டே இருப்பாங்க.
சண்டேலாம் இல்லை, தினம் சாப்பாடு, அதுவும் இலை போட்டு சாப்பாடு போடுவாங்க.
எ- எனி ஆ, ஆ.
அந்த மாதிரி நாங்கெல்லாம் போயிட்டு சான்ஸ் கேட்டு எல்லாம் முடிச்சுட்டு பஸ்ல ஏறி தான் அப்பா கூட்டிட்டு போவாரு. பாலச்சந்தர் ஆஃபீஸ், பாரதிராஜா ஆஃபீஸ் எல்லாருக்கெல்லாம் போயிட்டு டிஆர் ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு இங்கே தான் வந்து சாப்பிட வருவோம். போயிட்டு சாப்பிடுவோம் விஜயகாந்த் ஆஃபீஸில் தான். டெய்லி சிக்கன், மீன், மட்டன், எறா, கறி எல்லாமே இருக்காங்க.
ம், ம்.
டெய்லி நல்லா போய் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போயிடுவோம் நாங்கள். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் நான் ஒரு நாள் கேட்டேன் அவரை, அந்த சமையல்காரர், எங்கள் நாங்கள் மாமான்னு கூப்பிடுவோம், எங்கள் மாமா மாதிரி, எங்கள் அத்தை இப்போ வீட்டுக்காரர் மாதிரி அவர் உறவு, சொந்தமாக தூரத்து சொந்தம். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், நான் இவ்வளோ நாளாக வரேனே, ஒரு நாள் கூட ஒரு விஜயகாந்த் சாரை பார்க்கவே முடியலையே அப்படின்னு.
<laughs>
அப்போ எனக்கு என்ன ஒரு பதினேழு வயசு இருக்கும். அப்போ கேட்பேன். கேட்ட உடனே இல்லை இல்லை வருவார், திடீர்னு ஒரு நாள் வருவாருன்னாரு. அதே மாதிரி ஒரு நாள் வந்தார்.
ஆ.
நான் போன அன்னைக்கு அவர் வந்தார். அப்புறம் அவரை பா இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னேன். அவர் கூட்டிகிட்டு போயிட்டு, இது எங்கள் ஊர் பொண்ணு, இந்த மாதிரி நிறைய படங்கள் எல்லாம் சின்ன சின்ன வேஷம்லாம் பண்ணிகிட்ருக்கு, நம்ம படத்துல ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி அவர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னாரு.